உலகத்தில் எத்தனை மிருகங்கள், பறவைகள், எத்தனை அருமையான ஜீவ ஜந்துக்கள் எல்லாம் ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிறார்ல, அதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, அவைகள் எல்லாவற்றையும் விட நீங்கள் விசேஷித்தவர்கள். ஏன்னா எல்லாவற்றையும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். பறவைகள் உண்டாக கடவது, மிருகங்கள் உண்டாக கடவது, எல்லாவற்றையும் தன்னுடைய வார்த்தையில் சிருஷ்டித்தார். சர்வத்தையும் சூரிய சந்திரன் உண்டாக கடவது. ஆனால் மனிதனை உண்டாக்கும் போது, நம்மை உண்டாக்கும் போது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய கையினாலே மண்ணினாலே நம்மை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதினாராம். விசேஷித்த விதமாய் சிருஷ்டித்தார். நமக்கு ஆத்மாவை தந்திருக்கிறார். விசேஷமானவர்கள். அதான் இயேசு சொல்றாரு, நீங்கள் விசேஷித்தவளாக இருக்கிறீர்கள். என் மகனே, என் மகளே, நீ விசேஷித்தவன், நீ என்னுடைய பார்வையில் விசேஷமானவள். அதனால் நீ பயப்படாத, நான் உன் தேவைகளை பார்த்து கொள்ளுவேன், உன்னுடைய காரியங்களை நான் கவனித்து கொள்ளுவேன். எதுக்கு நீ பயப்படணும்? பயப்படாதிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஏன் பயப்படக்கூடாது அப்படின்னா, நீ விசேஷமானவன்.